போன வீடியோவில் நம்ம வரப்போகிற புக் ஃபேரில் எதிர்பார்க்கக்கூடிய 10 புத்தகங்களை பரிந்துரைச்சோம். இந்த வீடியோவில் நாங்கள் சமீபத்தில் வாசித்து எங்களுக்கு மிகவும் பிடித்து போன ஒரு 10 புத்தகங்களை நீங்கள் புத்தக கண்காட்சியில் வாங்குறதுக்காக பரிந்துரைக்கிறோம். அதில் முதல் புத்தகம் புறப்பாடு. எழுத்தாளர் ஜெயமோகன் எழுதின ஆட்டோபயோகிராஃபின்னு சொல்லலாம். அவரோட அனுபவத்திலிருந்து அவர் வாழ்க்கையை பின்னோக்கி அவர் எழுதியிருக்கிற ஒரு புத்தகம் அது. இந்த புத்தகம் வந்து எதை பற்றினா, அவரோட பயணம், அவர் சின்ன வயசுலேருந்து ரைட்டர் ஸ்டேஜ் வர வரைக்கும் இருந்த அந்த பயணம் இருக்குல்ல, அந்த பயணத்தில் அவர் கண்டடைந்த செல்ஃப் டிஸ்கவரி, அவரோட தேடல், பயணங்களில் எதிர்கொண்ட மனிதர்கள், சூழ்நிலைகள், இதெல்லாம் வச்சு அவர் பெற்ற ஞானம், அந்த மாதிரி தான் அதில் வந்து அவரோட எழுத்து வந்து போயிட்டே இருக்கும். நீங்கள் அதுலேருந்து ஏதாவது நமக்கு ஏதாவது எடுத்துக்க முடியுமா, இல்லை இந்த லைஃபுக்கு நமக்கு முன்னோக்கி போகிறதுக்கு எதுவும் கிடைக்குமான்னு பார்த்து இந்த புத்தகத்தை படிக்கலாம். கொஞ்சம் ஒரு ஸ்பிரிச்சுவல் ஜேர்னினே சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஃப்ரெண்டு இறந்துருவார். ஒரு ஃப்ரெண்டு இறந்தோடனே இவர் ஒரு மாதிரி ஒரு ட்ராமாவில் போயிடுவார். அதுலேருந்து மீண்டு வர முடியுமா முடியாதான்னு தெரியாமலே வீட்டை விட்டு ஓடிடுவார். அதுக்கப்புறம் ஆரம்பிக்கிற பயணம் தான் இந்த புத்தகம். அடுத்து நாங்கள் பரிந்துரைக்கிற நாவல் புலிநக கொன்றை. இந்த நாவல் ஆங்கிலத்தில் த டைகர் கிளாட்ரி என பி.ஏ. கிருஷ்ணன் அவர்கள் எழுதி அவரே தமிழில் மொழிபெயர்த்து புலிநக கொன்றை என்ற பெயரில் காலச்சுவடு வெளியீடாக வந்திருக்கு. இந்த நாவலோட கதை என்னன்னா, தென் தமிழ்நாட்டில் வாழ்கிற ஒரு வடகலை ஐயங்கார் குடும்பத்தில் ஒரு பாட்டியோட நினைவுல இருந்து அந்த குடும்பத்தோட கிட்டத்தட்ட ஒரு 100 வருடங்களுக்கு மேலான ஒரு எப்படி சொல்ற வரலாறை, சரித்திரத்தை சொல்கிற நாவல் தான். இந்த நாவலில் அவங்க கிட்டத்தட்ட ஒரு 5 தலைமுறையோட கதைகளை வந்து சொல்லியிருப்பாங்க. அந்த ஒவ்வொரு தலைமுறைகளுக்கும் இருக்கிற சிக்கல்கள், அதை எப்படி அவங்க தாண்டி ஒரு முற்போக்கான வாழ்க்கையை நோக்கி நகர்ந்துக்கிட்டே வராங்க அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருப்பாங்க. பிளர்ப்ளே வந்து போட்டிருக்கோம், இது 100 Years of Solitude நாவலுக்கு நிகரான தமிழில் வந்த நாவல் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. படிக்கிறதுக்கும் வந்து ரொம்ப சுவாரஸ்யமாகவே இருக்கும் இந்த நாவல். இந்த நாவலில் ஒரு பகுதியில் வந்து இந்த வடகலை தென்கலை ஐயங்கார் அவங்களுக்குள்ளே நடக்கிற பிரச்சனைகளை வந்து கதைக்குரலில் வரும் ஒரு சாப்டரில். இந்த ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நடந்த அரசியல் மாற்றங்கள் அது எல்லாத்தையுமே வந்து நமக்கு அப்படி வரலாறாக படிக்க ஒரு மாதிரி வரட்டாக இருக்கும். ஒரு புனைவுல வந்து அந்த வரலாறு சொல்லப்படும் போது கொஞ்சம் சுவாரஸ்யம் கூடும். அப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப புதுசாகவும் இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருந்தது இந்த நாவல். அடுத்து நம்ம பார்க்க போகிற புத்தகம் ஒரு நான் ஃபிக்ஷன் புத்தகம், சீனிவாச ராமானுஜம் கட்டுரைகள். சீனிவாச ராமானுஜம் முன்னாடி அவர் எழுதிய கட்டுரைகளோட ஒரு தொகுப்பு. இதில் மொத்த கட்டுரைகள் கிடையாது, அதில் செலக்ட் பண்ண கட்டுரைகளோட தொகுப்பு. இந்த புத்தகத்தில் ஒரு அரசியல், சினிமா, கலை, இலக்கியம் இது சம்மந்தமான கட்டுரைகள் தான் எழுதியிருப்பார். அவரோட கட்டுரைகள் எல்லாமே வந்து நீங்கள் இதுக்கு முன்னாடி படித்த ஒரு பகுப்பாய்வு கட்டுரைகள் இல்லை ஆய்வு கட்டுரைகள் அதோடு பார்க்கும்போது இது உங்களுக்கு வேற ஒரு டைமென்ஷனே கொடுக்கும். திறந்த நீங்கள் வந்து சிந்திச்சு அதை பற்றி புரிஞ்சிக்கக்கூடிய அளவில் இருக்கும் இந்த இவரோட கட்டுரைகள்லாம். நேர்காணலில் கூட போய் அவரை சந்தித்து நாங்கள் பேசும்போது இந்த புத்தகத்தை படிச்சுட்டு போகும்போது காந்தியை பற்றியும் அம்பேத்கரை பற்றியும் அதுக்கு முன்னாடி எங்களுக்கு இருந்த ஒரு பெர்ஸ்பெக்டிவ் இருக்கும்ல, அதுக்கு இவர் ஒரு புதிய ஒரு டைமென்ஷன் கொடுத்தாரு. சினிமா கட்டுரைகளும் எழுதியிருக்காரு. சினிமா திரைப்படங்கள் குறித்து விஸ்வரூபம், ஹேராம், காக்கா முட்டை, இதில் ஹேராம், காக்கா முட்டை அந்த ரெண்டு படங்கள் குறித்து அவர் எழுதியிருக்கிற கட்டுரைகள் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். வித்தியாசமான அணுகுமுறையை வந்து அது உண்டு பண்ணும். நீங்கள் படிக்கும் போதே ஓ இப்படி யோசிக்கலாமா, இப்படியும் வந்து திங்க் பண்ணி எழுதுவாங்களா அப்படின்றது. அதனால் இந்த புத்தகத்தை நாங்கள் பரிந்துரைக்கிறோம். அடுத்து நம்ம பார்க்க போகிற புத்தகம் வன்மம். பாமா எழுதிய நாவல் இது. இந்த நாவலோட கதை கரு என்னன்னா, பறையர் வெர்சஸ் பள்ளர். ஒரு கிராமத்தில் வாழ்கிற அந்த இரு சமூகத்துக்குள்ளே நடக்கிற வன்முறை சம்பவங்கள், அப்புறம் அவங்களுக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகள், அது எதனால் உருவாக்கப்படுது, அது இன்னொரு கேஸ்ட்டு எப்படி ஒரு கேஸ்ட் நாயக்கர் கேஸ்ட் வந்து அவங்கள ஊதி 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 அந்த சண்டையை வந்து தொடர்ந்துக்கிட்டே வச்சுக்கிட்டா அவங்க லாபம் அடைகிறாங்க அதை வச்சு அப்படின்றத சொல்லறது தான் வன்மம் நாவல். நாவல் ரொம்ப ஒரு யதார்த்தமான நாவல். நீங்கள் படிக்கும்போதே வந்து லைவாக அந்த ஊர்லேயே போய் இருக்கிற மாதிரியே இருக்கும். அந்த பஞ்சாயத்து சீக்வன்ஸு, அதுக்கப்புறம் நடக்கிற வன்முறை காட்சிகள், இது எல்லாமே வந்து உங்களுக்கு நம்ம ஏற்கனவே வந்து ரெகுலராக டிவியில் நியூஸ் பேப்பரில் நம்ம கேட்குற கதைகள் தான். அந்த சாதிய சண்டைகள்லாம் இருக்கும்ல, அதில் இது எப்படி அந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்துக்குள்ளே இரு பிரிவாக அவங்க பிரிஞ்சு அவங்களுக்குள்ளே எப்படி சண்டை நடத்திக்கிறாங்க, அதை எப்படி இன்னொரு ஆதிக்க சாதி வந்து அதை கொஞ்சம் தூபம் போட்டுக்கிட்டே இருக்காங்க அப்படின்றத வந்து ரொம்ப யதார்த்தமாக விவரிச்சிருப்பாங்க. பிரிவினை வந்து எப்படி வருது, அவங்கள எப்படி பிரிஞ்சிருக்காங்கன்றது, ஒரு சமூகம் வந்து படிப்பு அம்பேத்கர் வழி அப்படி நாங்கள் போகணும்னு விரும்புவாங்க. இன்னொரு சமூகம் வந்து அவங்க வந்து இமானுவேல் சேகர் அவரோட வழித்தடம் அப்படின்னு சொல்லி அந்த அவங்க எடுக்கிற அந்த பாதை தான் வந்து அவங்கள அந்த வழியில் கொண்டு போகுது அப்படின்னு பிரிஞ்சு அவங்க எப்படி சண்டை போடுறாங்க, எப்படி தொடர்ந்து வன்முறையில் ஈடுபடுறாங்கன்றது எண்டில் வந்து ஒரு மாதிரி சமாதானமாக தான் முடியும். ஆனால் அதுக்குள்ளே நிறைய இதை தாண்டி போயிட்டுருப்பாங்க, நிறைய வெட்டு குத்து கொலை அதெல்லாம் நடந்து முடிஞ்சிட்ருக்கும். அதனால் அந்த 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 சம்பவத்தை வந்து இவங்க ஒரு பதிவு மாதிரி தான் அந்த நாவல் சொல்லலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற புத்தகம் இனி நாம் செய்ய வேண்டுவது யாது. இது லியோ டால்ஸ்டாய் எழுதிய ஒரு புத்தகம். அவர் எப்படி வந்து அவர் ஒரு துறவி வாழ்க்கை மாதிரி அவரோட வாழ்க்கையை வந்து மாற்றி அமைச்சுக்கிட்டார். ஒரு ரைட்டராக, ஒரு பண்ணையாராக வாழ்ந்து, ஜமீன்தார் பண்ணையார் அளவுக்கு சொத்துக்களோட வாழ்ந்து இறுதி காலத்தில் வந்து ஒரு துறவி போல் தான் வாழ்க்கையை மாற்றிக்கிட்ட ஒரு எழுத்தாளர். ரஷ்ய இலக்கியனாலே தஸ்தவஸ்கி, டால்ஸ்டாய் தான் நமக்கு ரொம்ப அறிமுகமான எழுத்தாளர்கள். அதில் டால்ஸ்டாயோட புத்தகங்கள் வந்து இப்படி ஆத்ம சுத்திகரிப்பு, நம்மளே வந்து புத்துயிர்ப்பு நாவல்லாம் படிச்சுட்டு நிறைய பேர் எனக்கே வந்து புதுசாக ரொம்ப ஃபீல் ஆகிருக்கு, என்ன நானே புதுசாக உணர்றேன், அந்த மாதிரி ஒரு மனசோட உள்ளே போய் பேசுகிற ஒரு எழுத்தாளராக டால்ஸ்டாய் சொல்லுவாங்க. அவர் இந்த புத்தகத்தில் வந்து அவர் எழுதியிருக்க கட்டுரைகளில் கம்யூனிஸ்ட் மாதிரி தான் யோசித்து எழுதியிருப்பார். எனக்கு எதுக்கு இவ்வளோ சொத்து, இந்த சொத்தை வச்சு நான் என்ன பண்ணுறேன் அப்படின்ற மாதிரியே போகும்.
ஆனால் இதை நான் ஏழைகளுக்கு பங்கிட்டு கொடுக்குறேன், அவங்களுக்கு நான் தானம் பண்ணுறேன், தர்மம் பண்ணுறேன். அப்படி பண்ணும்போது என் மனநிலை எப்படி இருக்குது? அப்படி பண்ணப்புறம் அவங்களோட வாழ்க்கை தரம் உயருதா, இல்லை அந்த தான தர்மத்தை வச்சே வந்து அவங்க நாட்களை கழிக்கிறாங்க? அந்த அப்பத்தி இருந்து அந்த ரஷ்ய மக்கள் இருக்காங்கல்ல, அவங்களோட எதிர்வினைகள் என்ன அதுக்கு அப்படின்னு ஒரு சைக்காலஜிக்கலாக வந்து அவர் அவங்கள ரொம்ப படிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரியே இருக்கும். அவரோட தான தர்மங்கள் மூலமாகவும் அவரோட இப்படி அங்கே போய் பிச்சைக்காரங்க பிச்சைக்காரங்க கூட ஒரு சில நாள் தங்கி வாழ்ந்து அவங்களோட லைஃப் ஸ்டைலை வந்து புரிஞ்சுக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் வந்து இதில் அறிவியல், கலை, இலக்கியம் இது சம்மந்தமாகவும் கட்டுரைகள் எழுதியிருக்காரு. எல்லாமே நமக்கு லைஃபுக்கு அதுலேருந்து என்ன எடுத்துக்க முடியுன்றதை நோக்கி தான் புத்தகத்தில் இருக்கிற கட்டுரைகள் எல்லாமே இருக்கும். மானுடம் எப்படி முன்னோக்கி போகும், எப்படி வந்து முன்னகர்த்துவோம் நம்மளோட லைஃப் ஸ்டைலை, வாழ்க்கையை அப்படின்றத தான் இந்த புத்தகம் ஃபுல்லாக பேசியிருப்பார். புதுசாக டால்ஸ்டாய் படிக்கிறவங்களுக்கு இந்த புத்தகத்தை நான் பரிந்துரைப்பேன். அடுத்து நான் சொல்ல போகிற புத்தகம் எதற்காக எழுதுகிறேன். எல்லா எழுத்தாளர்கிட்டையும் எப்படி சொல்றது, கிளாசிக் ரைட்டர்ஸ் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, மௌனி, தீஜா, ஜெயகாந்தன், இவங்கள மாதிரி ஒரு 10-20 ரைட்டர்கிட்ட எதற்காக நீங்கள் எழுதுறீங்க அப்படின்னு கேட்டு அவங்க அதுக்கு பதிலாக கொடுத்த கட்டுரைகள் இந்த கட்டுரையில் வந்து சீசு செல்லப்பா தொகுத்து இருக்கிறார். இது ரொம்ப சூப்பரான ஒரு புத்தகம். ஒரு ரைட்டராக ஆகணும், இல்லை ஒரு வாசகனாக தீவிரமாக படிச்சுட்டு இருக்கேன், நான் வந்து அடுத்து என்னால் வந்து ரைட்டராக தான் ஆகணும்னு முடிவு பண்ணியிருக்கிறவங்க கண்டிப்பாக வாசிக்க வேண்டிய புத்தகம். எதுக்காக நான் எழுதணும் அப்படின்னு எல்லாருக்குள்ள ஒரு கேள்வி இருக்கும். இல்லை இவங்களாம் எதற்காக எழுதியிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அவங்களோட நோக்கமும் உங்களோட நோக்கமும் ஒத்து போகுதா, அந்த ஒரு லெவல் இருக்கும்ல. ஒரு பைத்திய நிலைக்கு அப்புறம் சில பேர் எழுதியிருப்பாங்க, நான் எனக்கு வந்து எழுதுனாதான் அதுலேருந்து நான் வெளியே வரவே முடியும், ஒரு விஷயத்த வந்து ரொம்ப பாதிச்சிருச்சுன்னா அதை எழுதுனாதான் நான் அதை விட்டு கடந்து வர முடியும், இல்லை அதை கடந்து போக முடியும். அப்படியே மாதிரி ஒரு 15-20 ரைட்டரோட பெர்ஸ்பெக்டிவ் வந்து இந்த புக்கில் இருக்குது. ரொம்ப சூப்பரான புத்தகம். இப்போது வந்து சந்தியா பதிப்பகம் போட்டிருக்காங்க. ரொம்ப சின்ன புத்தகம் தான் இது, ஒரு 100 ரூபாய் விலை உள்ள புத்தகம் தான் அது. ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிற புத்தகம் கதையும் புனைவும். எழுத்தாளர் ப. வெங்கடேசன் அவரோட தா. ராஜன் அவர் உரையாடின புனைவுகள் குறித்த ஒரு உரையாடல் தான் இந்த புத்தகம். இது வந்து ஒரு நேர்காணல் அப்படின்ற ஒரு இதில் சுருக்கிட முடியாது. ஏன்னா நேர்காணல்லாம் அவங்களோட புத்தகம், அவங்களோட ஒர்க்ஸை பற்றி மட்டும் பேசி எடுப்பாங்க. அந்த மாதிரி இல்லாமல் அதை தவிர்த்து புனைவுனா என்ன, ஒரு புனைவோட சாத்தியங்கள் என்னென்ன, சிறப்பான புத்தகங்கள் எப்படி நம்ம வந்து முன்முடிவுக்கு வர்றது அப்படின்றத பற்றிலாம் சொல்லியிருப்பார். எனக்கு வந்து இந்த புத்தகம் ஒரு பெரிய திறப்பாக இருந்தது. பா. வெங்கடேசனோட லாங்குவேஜ் வந்து கொஞ்சம் ரொம்ப கடினமாக இருக்குன்னு சொல்லுவாங்க, கடினம் தான் கிட்டத்தட்ட. ஆனால் நீங்கள் இறங்கி அதை படித்து உள்வாங்கிட்டீங்கன்னா அது தர ப்ளஷர் இருக்குல்ல, அது உங்களுக்கு வந்து வேறு வேறு ஒரு எப்படி சொல்றது, ஒரு மனசில் ஒரு ஊற்று வந்த மாதிரி இருக்கும். இந்த புத்தகம் வந்து அந்த கேள்வி கேட்குற கேள்விக்கான ஒரு பதிலாக சொல்லிட்டு அடுத்த கேள்வி கடந்துட மாட்டாங்க. அந்த கேள்விக்கு கிடைக்கிற விடையை வச்சோ இல்லை அந்த விடையிலிருந்து இன்னொரு கேள்வி உருவாக்கியோ அது எவ்வளவு ஆழமாக உங்களுக்கு புரிதலை கொண்டு வர முடியுமோ அப்படி வந்து ராஜன் தொடர்ந்து கேள்விகளை அடுக்கிட்டே போவார்.
பா வெங்கடேசனும் அதுக்கேற்ற மாதிரி உலக இலக்கியத்திலிருந்து, ராமாயணத்திலேருந்து, மகாபாரதம் எல்லாத்துலேருந்தும் உங்களுக்கு உதாரணத்தை சொல்லி அந்த புனைவு பற்றி உங்களுக்கு ஒரு புதுவிதமான ஒரு புரிதலை வந்து கொடுப்பார். அடுத்து நான் பரிந்துரைக்கிற புத்தகம் சக்காரியாவின் கதைகள். பால் சக்கரியா மலையாள எழுத்தாளர். இவரோட சிறுகதைகளை தமிழில் KV Jayashree மொழிபெயர்த்து சாகித்ய அகாடமிலையும் வெளிவந்திருக்கு. வம்சி பதிப்பகமும் வேறு வேறு தொகுப்பாக வெளியிட்டிருக்காங்க. பஷீர் முன்னாடி படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு அவரோட தாக்கங்கள் வந்து இருந்ததுன்னா இவரோட கதைகள் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். தமிழில் அசோகமித்ரன் அவரோட எழுத்துக்களும் இவரோட எழுத்துக்களும் இவருக்கு அசோகமித்ரன் பெரிய இன்ஸ்பிரேஷனாக இருந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப உங்களுக்கு சுருக்கமான கான்வர்சேஷன்ஸ், சுருக்கமான கதைகளாக தான் இருக்கும். ஆனால் அதோட தாக்கம் வந்து உங்களுக்கு ரொம்ப ஆழமாக உணர்வீங்க. ஒரு கதை படிச்சுட்டு ஓகே ஒரு கதை படித்தோம் முடித்தோம் அப்படின்னு நம்ம வெளியே வந்துட முடியாது ஈஸியாக. அந்த ஒரு கதை வந்து உங்களுக்கு ஒரு 2 நாள் வந்து போட்டு யோசிக்க வச்சுக்கிட்டே இருக்கும். இவரோட இன்னொரு மாஸ்டர் பீஸ் ஒர்க்குனா இதுதான் என் பெயர்னு காலச்சுவடு வெளியீடாக வந்திருக்கு. அந்த புத்தகம் வந்து காந்தியை சுட்டதுக்கு பின்னான கோட்சேவின் மனநிலை அவனோட பார்வையில் எப்படி இருக்கும் அப்படின்றத சொல்கிற ஒரு புத்தகம். ரொம்ப சின்ன புத்தகம் தான், அதுவும் ஒரு மாஸ்டரோட ஒர்க்கு அப்படி சொல்கிற மாதிரி ஒரு சிறந்த புக்காக இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிற புத்தகம் தேவி பாரதியோட நட்ராஜ் மகராஜ். இது ஒரு நாவல். இந்த நாவலோட கதைக்களம் எங்கன்னா, ஒரு சின்ன ஊரில் ஒரு பள்ளிக்கூடத்தில், அந்த பள்ளிக்கூடத்தோட சத்துணவு கூடத்தில் வேலை செய்கிற ஒரு சாதாரண ஒரு மனுஷன். அவனுக்கு இந்த நாவலில் வந்து எந்த கதாபாத்திரத்துக்கும் பேர் இருக்காது, நான் கா அந்த மாதிரி தான் இருக்கும். அந்த கேரக்டருக்கு ஒரு பின்புலமோ ஒரு ஒரு பெரிய இதுவே இருக்காது. உயர்வானவனோ தாழ்வானவனோ அந்த மாதிரி ஒரு ரொம்ப சாதாரணமான இருக்கிறவனுக்கு ஒரு வரலாற்று பூர்வமாக தான் வந்து இந்த ஒரு பரம்பரையை சேர்ந்தவன், இந்த இப்படி ஒரு வம்சத்தை சேர்ந்தவன் அப்படின்ற ஒரு பின்புலம் வந்து அவனுக்கு தெரிய வரும்போதோ இல்லை அவன் கூட வந்து ஒட்டிக்கும் போதோ அவன் மனநிலை எப்படி மாறுது, அவன் அதுக்கப்புறம் எப்படி தன் வாழ்க்கையை இல்லை தன்னை சுற்றி இருக்கிறவங்கள பார்க்குறான், நடந்துக்கிறான், அதை அவனை உயர்வாக்குதா அவனை அழிவை நோக்கி கொண்டு போகுதா அப்படின்ற ஒரு நம்ம வரலாறை வந்து இப்படி நீங்கள் நினச்சிட்டீங்கன்னா, நம்மளாம் வந்து ரொம்ப வீரமானவங்க அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா உங்கள் மனசில் வந்து அது ஒரு உளவியலாக உங்களுக்கு எப்படி ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். நம்ம உயர்வானவங்க நினச்ச உயர்ந்த பரம்பரை சேர்ந்தவங்க, ஆண்ட பரம்பரை சேர்ந்தவங்க இல்லை நம்ம தாழ்ந்த ஒரு இதுல இருந்து ஒடுக்கப்பட்ட ஒரு சமூகத்திலேருந்து வந்தோம் அப்படின்ற ஒரு விஷயங்கள் வந்து உங்கள் மனசில் எப்படி ஆதிக்கத்தை செலுத்தி அது உங்களோட ஆளுமையை வந்து உயர்த்துது சிதைக்குது அப்படின்ற விஷயங்களை வந்து ஒரு ஆய்வு செஞ்சு ரொம்ப டீட்டெயிலிங்காக அந்த நாவல் கொண்டு போகும். அந்த விஷயத்தில் வந்து இந்த நாவலோட பயணம் வந்து ரொம்ப ஒரு மாதிரி உங்களுக்கு ரொம்ப வித்தியாசமாகவும் இருக்கும். இப்படி க்ரியேட்டிவாக வந்து நிறைய சாத்தியங்கள் வந்து இதில் தேவி பாரதி அப்ளை பண்ணி பார்த்துருப்பார். ஒவ்வொரு இது படிக்கும் போதும் புதுசாக இருக்கும். ஓ, இதை இந்த பெர்ஸ்பெக்டிவ்ல இப்படி யோசிப்பாங்களா, இப்படி எழுதுவாங்களா அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களை வந்து கொண்டு போயிருப்பார் இந்த நாவலில். இந்த நாவல் வந்து தேவி பாரதியை தொடர்ந்து பரிந்துரைக்கிறோம். அதில் அவரோட முக்கியமான நாவலாக நடராஜ் மகாராஜா முன்மொழிகிறோம். இந்த பரிந்துரையை வந்து நாங்கள் புத்தக கண்காட்சியில் நீங்கள் நல்ல புத்தகங்களை வாங்கி படிக்கணுன்றதுக்காக எங்களோட விருப்பமாக தான் இந்த வீடியோ பண்ணுறோம். புத்தகம் பொதுவாக சொல்லிட்டு போகிற ஒரு சஜஷன் கிடையாது, பரிந்துரை கிடையாது. நாங்கள் படித்து எங்களுக்கு ரொம்ப பிடிச்சி மனதுக்கு நெருக்கமான புத்தகங்களை மட்டும்தான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கோம். போன வீடியோவில் எதிர்பார்க்கக்கூடிய புத்தகங்களை சொல்கிறோம். அந்த புத்தகங்களை வருங்காலத்தில் வந்து நாங்கள் படிக்கணும்னு விருப்பப்படுற புத்தகங்களாக சொல்கிறோம்.